Applause entertainment presents Mari Selvaraj இயக்கத்தில் துருவின் பைசன் அக்டோபர் 17 முதல்.
என்ன டப்பிங்காக கூப்பிடுறாரு சார். அவரோட ஸ்டுடியோவில் வந்து என்ன செக்ஷுவலாக ஹராஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா நைட்டெல்லாம் வீடியோ கால், ஆடியோ கால்லாம் பண்ணிட்டு செக்ஸ் டார்ச்சர் கொடுத்தாரு. நான் Legal-ஆ போனேன்னா என் மேலே ஆக்ஷன் எடுப்பேன்னு அவர் என்கிட்ட சொன்னார். அதுக்கப்புறமா என்னை டெர்மினேட்டும் பண்ணிட்டாங்க.
2016ல யூனியனில் ஜாயின் பண்ணுறீங்க.
ஆமாம், இந்த பிரச்சனை வந்து 2017 ஆரம்பிச்சது சார்.
இந்த பிரச்சனை எப்போ ஆரம்பிக்கும்?
அவர் வந்து அப்போ என்கிட்ட வேர்பலாக வந்து கேட்டார், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஒர்க் வந்து உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தரேன் அப்படின்னு சொன்னார். அப்புறமா அவர் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணார். என்கிட்ட வாட்ஸ்அப் ப்ரூஃப் இருக்குது, ஃபோனில் சொன்னது ஓகேவான்னு சொல்லிட்டு Darling-னு சொல்லி கூப்பிட்டு டப் சூட்குள்ளே உள்ளே வந்துட்டார். உள்ளே வந்து மேலே கை வச்சுட்டாரு. கை வச்சோன்னா ஏர்லி மார்னிங் யாருமே இல்லை. இன்னொரு ஒரு சவுண்ட் இன்ஜினியர் வேற ஒரு சூட்குள்ளே தூங்கிட்டு இருந்தாரு. டப் சூட் வந்து உள்ளே பேசினாலும் கத்துனாலும் கேட்காது, டபுள் டோர்ன்றதுனால. ஸோ அவரோட கையை வந்து நான் தட்டி விட்டு, ஏன்னா ஏதாச்சும் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விட்டு நான் கீழே ஓடி வந்துட்டேன். டிபியில் ஸ்ட்ரக்சர் அழகாக இருக்குது அப்படிலாம் வந்து என்ன அனுப்பிச்சிருப்பார். எங்க வீடியோ கால் ஆடியோ கால்லாம் எனக்கு பண்ணி ஒரே டார்ச்சர்ன்றதுனால நான் கதிரவன் பாலு அவர்கள், அவர் வந்து செக்ரட்டரியாக இருந்தார் சார். அவருக்கு நான் கால் பண்ணி ஃபோனில் வந்து கம்ப்ளைண்ட் சொல்கிறேன் சார்.
Dubbing Union பொறுப்பு தான். நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க அதை கேட்கணும்னு. அதை தாண்டி இண்டிவிஜுவலாகவே ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? அங்கே நமக்கு ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா டைரெக்டாக அதை நம்ம கம்ப்ளைண்ட் எங்கே சம்மந்தப்பட்ட சர்க்கிளோ அங்கே இல்லை நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணோம் இல்லையா?
நீங்கள் வந்து Legal-ஆ போனீங்கன்னா உங்கள் மேலே நான் Terminate பண்ணுவேன்னு சொன்னாங்க சார்.
அங்கே போய் நியாயம் கிடைக்கலன்னு தான் நீங்கள் அதை கோர்ட்டுக்கு போகிறீங்க.
ஆமாம் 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 சார்.
இந்த பிரச்சனை உங்களுக்கு மட்டும்தானா இல்லை மற்றவங்களுக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் உண்டா?
சார் நிறைய பேருக்கு பிரச்சனை நடக்குது சார் டப்பிங் யூனியனில். ஒரு சவுண்ட் இன்ஜினியர் சார், ஒரு ஃபீமேல் டப்பிங் ஆர்டிஸ்ட் ஸ்டுடியோக்கு டப்பிங்காக போகிறாங்க சார். அவருக்கு அவங்க கிட்ட வந்து பிட்டு வீடியோ காமிச்சிருப்பாரு சார். அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா யூனியனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க சார். அந்த பொண்ணோட அப்பா வந்து ராதாரவிக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அப்போ ராதாரவி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சவுண்ட் இன்ஜினியர் அந்த ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ணுறாரு. யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்க அந்த ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ணல. எங்கள் சங்கம் ரெக்கமெண்ட் பண்ணுது சார் அந்த சவுண்ட் இன்ஜினியருக்கு, இவங்களுக்கு வாழ்வாதாரம் இருக்கு, இவங்களுக்கு ஃபேமிலி இருக்கு, இவங்களை இந்த மாதிரி ஒதுக்கிறாதீங்க, இந்த மாதிரி வந்து கார்னர் பண்ணாதீங்கன்னு சொல்லி எங்கள் சங்கம் ரெக்கமெண்ட் பண்ணுது சார். இதான் சார் நடக்குது.
இப்போ உங்கள் சைடில் நீங்கள் அவங்க ஒரு டீமாக இருக்கீங்க அப்படிங்கும்போது அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க?
சின்மயும் வந்து ராமராஜ்யம் டீம்ல இருக்காங்க சார். அவங்களையும் Terminate பண்ணிட்டாங்க. யாராச்சும் கேள்வி கேட்டா அவங்க Terminate பண்ணிடுவாங்க. என்ன சொல்லுவாங்க, யூனியனுக்கு அகேன்ஸ்டா கேள்வி கேட்கறாங்க சார். யூனியனுக்கு அகேன்ஸ்டா யாரும் கேள்வி கேட்கல. நான் திரும்பவும் சொல்றேன்.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு டப்பிங் ஆர்டிஸ்ட் சங்கீதா ஆர் இருக்காங்க. அவங்ககிட்ட தான் பேசுகிறதா இருக்கும். பேசலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ டப்பிங் யூனியனை பொறுத்த வரைக்கும் நிறைய அப்பப்போ ஒரு சர்ச்சை நடக்குது அப்படின்றதெல்லாம் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். சமீபத்துலேயும் ஒரு சர்ச்சை அப்படின்றது அங்கே தான் உங்களுடைய அந்த வாய்ஸ் ரைஸ் ஆகுது அப்படின்றது பார்க்குறோம். முதல்ல எவ்வளவு வருஷமாக நீங்கள் டப்பிங் யூனியனில் இருக்கீங்க?
2016லேருந்து நான் மெம்பர்ஷிப்பில் இருக்கேன், டப்பிங் யூனியன் மெம்பராக இருக்கேன். 2023 வரைக்கும் நான் இருந்தேன் சார். 23க்கு அப்புறம் என்னை Terminate பண்ணிட்டாங்க சார்.
இந்த பிரச்சனையை ஒட்டி தான் Terminate பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
என்ன பிரச்சனை முதல்ல?
பிரச்சனை வந்து ஒருத்தர் வந்து என்னை டப்பிங்காக கூப்பிடுறாரு சார். அவரோட ஸ்டுடியோவில் வந்து என்னை செக்ஷுவலாக ஹராஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா நைட்டெல்லாம் வீடியோ கால் ஆடியோ கால்லாம் பண்ணிட்டு செக்ஸ் டார்ச்சர் கொடுத்தாரு. ஸோ அதனால நான் வந்து யூனியனில் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் சார். அங்கே ஸ்டார்ட் ஆச்சு இந்த பிரச்சனை வந்து. ஏன்னா கதிரவனோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் வந்து அந்த ஷாஜின்றவர் என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணாருன்னு சொன்னா இல்லையா அவர். ஸோ அதனால வந்து அங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. நான் Legal-ஆ போனேன்னா என் மேலே ஆக்ஷன் எடுப்பேன்னு அவர் என்கிட்ட சொன்னார்.
அதுக்கப்புறமா என்னை டெர்மினேட்டும் பண்ணிட்டாங்க. பட் இது ஒன் ஆஃப் the reason. டெர்மினேஷனில் வந்து என்ன போட்டிருப்பாங்கன்னா மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க இதை தொடர்ந்து அவங்க மேலே வந்து ஒரு ஜென்ரல் பாடி மீட்டிங்கில் ஒரு என்னை அசால்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அசால்ட் பண்ணதுனால அதுவும் வந்து எஃப்ஐஆர் ஃபைலாக இருக்குது, போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. நான் வந்து ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆயிருக்கேன். என்கிட்ட ஏஆர் ரிப்போர்ட் இருக்குது, ஆக்சிடென்டல் ரிப்போர்ட் இருக்குது. ஸோ அது வந்து மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு போலீஸ் க்ளோஸ் பண்ணதுனால அவங்க என்னை வந்து நீங்கள் எங்களோட மெம்பர்ஸ் மேலெல்லாம் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டீங்க, அதனால வந்து இது பொய் வழக்குன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் எங்களுக்கு எம்எஃப்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ நாங்கள் உங்களை Terminate பண்ணுறோம்னு சொல்லிட்டு அதுவும் ஒன் ஆஃப் the reason.
2016ல யூனியன்ல ஜாயின் பண்றீங்க இல்லையா?
ஆமாம்,
இந்த பிரச்சனை எப்போ ஆரம்பிக்குது?
இந்த பிரச்சனை வந்து 2017 ஆரம்பிச்சது சார். அவர் வந்து அப்போ என்கிட்ட வேர்பலாக வந்து கேட்டார், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஒர்க் வந்து உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தரேன் அப்படின்னு சொன்னார். நான் வந்து அவரை ஃபோன் கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா அவர் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணார். என்கிட்ட வாட்ஸ்அப் ப்ரூஃப் இருக்குது, ஃபோனில் சொன்னது ஓகேவான்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் அவரை வந்து மெசேஜ் பண்ணி திட்டி அனுப்பிச்சிருப்பேன் நான் வந்து. அதுக்கப்புறமா அவங்க ஸ்டுடியோக்கு நான் போகல சார் கொஞ்சம் கொஞ்சம் மாதங்களாம். அப்புறம் எனக்கு அவர் ஸ்டுடியோலேருந்து கால் வந்துச்சு, ஒர்க் பண்ணுறவங்க கால் பண்ணாங்க. நான் ஷாஜியை கால் பண்ண சொல்லுங்கன்னு சொன்னேன். அப்புறம் அவர்கிட்ட இருந்து எனக்கு கால் வந்துச்சு. நான் அவர்கிட்ட வந்து சொன்னேன், இந்த மாதிரி நீங்கள் அந்த மாதிரி தப்பாக பேசுகிறீங்க, ப்ளஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்கிறீங்க, அந்த மாதிரி பொண்ணுலாம் நான் இல்லை அப்படின்னு சொன்னேன். அதுக்கு வந்து அவர் நான் மற்ற பொண்ணுங்க மாதிரி உங்களை நினச்சிட்டேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் இல்லைம்மா ஒர்க் நிறையா இருக்குது, கொஞ்சம் ப்ளீஸ் வாங்க ஸ்டுடியோக்கு. ஏன்னா நான் 3 லாங்குவேஜ் பேசிகிட்டு இருந்தேன், தமிழ், தெலுங்கு, இங்கிலீஷ் பேசிகிட்டு இருந்தேன். ஸோ நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டார். சரி ஓகே திருந்திருப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்து ஃபர்தராக அவரோட ஸ்டுடியோக்கு நான் ஒர்க்குக்காக கண்டினியூ பண்ணேன்.
இதெல்லாம் 2017ல நடக்குது.
17 நடக்குது.
இந்த பிரச்சனைன்றது எப்போ நடந்தது?
அவர் வந்து 2020 மார்ச் மந்த் கோவிட் வந்து லாக்டவுனுக்கு முன்னாடி சார் அவரோட ஸ்டுடியோக்கு நான் போகிறேன். He is a dubbing artist as well as he is a recording engineer, sound engineer கூட. ஸோ அவரோட ஸ்டுடியோக்கு நான் வந்து early morning 7 o'clock call sheet போகும்போது அவர் தான் ரெக்கார்ட் பண்ணார் டப்பிங் வந்து. அப்போ ரெக்கார்ட் பண்ணும்போது அவர் என்ன பண்ணார், Darling சொல்லி கூப்பிட்டு டப் சூட்குள்ளே உள்ளே வந்துட்டார். உள்ளே வந்து மேலே கை வச்சுட்டாரு. கை வச்சோன்னே ஏர்லி மார்னிங் யாருமே இல்லை, இன்னொரு ஒரு சவுண்ட் இன்ஜினியர் வேற ஒரு சூட்குள்ளே தூங்கிட்டு இருந்தாரு. டப் சூட் வந்து உள்ள பேசினாலும் கத்துனாலும் கேட்காது, டபுள் டோர்ன்றதுனால. ஸோ அவரோட கையை வந்து நான் தட்டி விட்டு, ஏன்னா ஏதாச்சும் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விட்டு நான் கீழே ஓடி வந்துட்டேன். ஸ்டுடியோ வந்து first floor, Kodambakkam best hospital ஆப்போசிட்ல ஸ்டுடியோ சார். கீழே ஓடி வந்துட்டு அதுக்கப்புறம் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் நான் கொஞ்சம் கால் பண்ணி சொன்னேன், வீட்டுக்கு வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் எந்த ஒர்க்கும் போகல, எல்லா ஒர்க்கையும் கால் ஷீட் எல்லாமே கேன்சல் பண்ணிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன்.
2020ல இந்த சம்பவம் நடக்குது.
இது நடந்தது சார். அப்புறம் லாக்டவுன் போட்டுட்டாங்க சார்.
அதுக்கப்புறம் எப்போ ரைஸ் பண்றீங்க இந்த ஒரு பிரச்சனை நடந்தது அப்படின்றது?
சார் லாக்டவுன் போடுறதுக்கு அப்புறம் என்ன பண்ணாருன்னா, இவர் திரும்பி எனக்கு ஒரு கொஞ்ச நாள்ல வந்து ஒரே வீடியோ கால், ஒரே ஆடியோ கால், அதுவும் நைட்டு 10 மணிக்கு மேலே sir video call audio call சொல்லிட்டு எனக்கு ரொம்ப என்னை டார்ச்சர் பண்ணார் சார். அதுக்கு முன்னாடியே வாட்ஸ்அப்லாம் பார்த்தீங்கன்னா Darling சொல்லி கூப்பிட்டுருப்பாரு. நான் நிறைய வாட்டி அந்த மாதிரி கூப்பிடாதீங்கன்னு சொல்லி நான் மெசேஜ் பண்ணியிருப்பேன் சார். ப்ளஸ் டிபியில் ஸ்ட்ரக்சர் அழகாக இருக்குது அப்படிலாம் வந்து என்ன அனுப்பிச்சிருப்பார். என்கிட்ட எல்லாமே ப்ரூஃப் இருக்குது சார், நான் கோர்ட்டில் சப்மிட் பண்ணியிருக்கேன். வீடியோ கால் ஆடியோ கால்லாம் எனக்கு பண்ணி ஒரே டார்ச்சர்ன்றதுனால நான் கதிரவன் பாலு அவர்கள், அவர் வந்து செக்ரட்டரியாக இருந்தார் சார். அவருக்கு நான் கால் பண்ணி ஃபோனில் வந்து கம்ப்ளைண்ட் சொல்கிறேன் சார். அவர் வந்து நான் ஷாஜி கிட்ட பேசிட்டு வரேன்னு சொன்னார். பட் என்ன பேசினாரு எனக்கு தெரியாது. நேற்று தான் அவர் வந்து அவரோட ப்ரெஸ் மீட்ல வந்து சொல்லியிருப்பார், நான் ஷாஜி கிட்ட பேசினேன், ஆனால் நான் வந்து அந்த பொண்ணுக்கு ஒர்க்குக்காக கால் பண்ணனா அப்படின்னு ஷாஜி சொல்லியிருப்பாருன்னு இவர் சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் நான் யூஸ்வலி வந்து நைட்டெல்லாம் அந்த பொண்ணுக்கு கால் பண்ணி நான் பேசியிருக்கேன். இப்போ நான் அந்த பொண்ணு இது சொல்லுது அப்படின்னு சொல்லியிருப்பார். இவர் ஏதோ அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு, டே இனிமே பண்ணாத, அந்த பொண்ணு ஏதோ கால் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். ஆக்சுவலி நான் அவர்கிட்ட என்கிட்ட நைட்லாம் வீடியோ கால் பண்ணுறாரு, டார்ச்சர் பண்ணுறாருன்னு சொன்னேன். செக்ஷுவலாக என்னை வந்து இந்த மாதிரி மேலே கை வச்சாருன்னு நான் சொன்னேன். ஆனால் நேற்று ப்ரெஸ் ரிலீஸில் அவர் இதை சொல்லவே இல்லை, சொல்லாமல் அதை மட்டும் சொல்லியிருக்காரு. ஏன் சொல்லலைன்னா அடுத்த கொஸ்டின் வரும். அப்போ அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, மேலே கை வச்சிருக்காங்க, நீங்கள் ஏன் ஆக்ஷன் எடுக்கலன்னு அடுத்த கொஸ்டின் வரும். அப்போ அது சொன்னது பொய். கதிரவன் பாலு என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு. அண்ட் ஒன் மோர் திங் வந்து என்ன சொல்லியிருப்பாரு, நைட்டெல்லாம் நான் பேசிட்டு இருந்தேன்னு சொல்லியிருப்பாரு ஷாஜி கிட்ட. அவர் ஷாஜி வந்து கதிரவன்கிட்ட சொல்லியிருக்காராம், ஆனால் நாங்கள் நிறைய நாள் நைட்டெல்லாம் பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் நிறைய நாள் நைட்லாம் பேசிட்டு இருந்தேன்னா ஷாஜி கோர்ட்ல ப்ரூஃப் சப்மிட் பண்ணவே இல்லையே. அவர் சைடில் எந்த எவிடன்ஸும் இல்லை. அந்த அவர் சைடில் எந்த எவிடன்ஸும் இல்லைன்றது என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு. கோர்ட்ல காப்பி ஆஃப் அப்ளிகேஷன் போட்டு நாங்கள் எடுத்திருக்கோம், அவர் எதுவும் சப்மிட் பண்ணலன்னு சொல்லிட்டு கோர்ட்டு சொல்லுது. அப்படின்னு இருக்கிற போது கதிரவனை வந்து எப்படி சொல்லலாம் இந்த மாதிரி வந்து நான் நைட்லாம் ஷாஜி கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவர் என்ன மேலே டெஃபமேஷன் கேஸ் ஃபைல் பண்றேன்னு சொன்னார். ஆக்சுவலி அவர் தான் என்னோட கேரக்டரை வந்து அசசினேஷன் பண்ணி சாரி அவர் தான் வந்து என்னோட கேரக்டரை வந்து தப்பா வந்து போர்ட்ரேட் பண்ணியிருக்காரு. நேற்று ப்ரெஸ் மீட்ல வந்து என்னை வந்து கொஞ்சம் அந்த மாதிரி இழிவா வந்து பேசியிருக்காரு. ஷாஜி கிட்டே ப்ரூஃப் எதுவும் இல்லாத போது கதிரவன்ட்ட ப்ரூஃப் இருந்தால் தாராளமாக கொடுக்க சொல்லுங்க சார். நான் அவர் மேல, அவர் என்ன சார் என் மேல டெஃபமேஷன் கேஸ் ஃபைல் பண்றது, நான் அவர் மேல டெஃபமேஷன் கேஸ் ஃபைல் பண்ணுவேன் சார்.
2017க்கு அப்புறம் நீங்க 2020ல தான் வந்து டப்பிங்க்கு போறீங்களா அந்த ஸ்டுடியோவுக்கு?
அதான் சார் 2017 நான் வந்து நவம்பர் மந்த் போனேன் சார், அவங்க ஸ்டுடியோக்கு ஸ்டார்ட் பண்ணேன் சார். அதுக்கப்புறம் நான் போகல சார் ஒரு 3 மந்த். Because இவர் இந்த மாதிரி என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண, சாரி இந்த மாதிரி வேர்பலாக மிஸ்பிஹேவ் பண்ணதுனால ஸ்டுடியோவில் கண்டினியூ பண்ணுறேன்.
இல்ல அப்போ ஏன் நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணல? இப்போ வெர்பலா பேசுறாரு, இல்ல வெர்பலா பேசின உடனேவே யாரா இருந்தாலுமே நம்ம தப்பா இருக்கே இந்த இடம், ஸோ நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிடலாம் அப்படின்றத நம்ம அப்பவே அது நமக்கு தோணும் இல்லையா?
அவர் தான் மன்னிப்பு கேட்டாரே சார். நான் அவர் ஸ்டுடியோக்கு போவே இல்லையே சார். நான் தான் வந்து தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்டுடியோ நான் ஸ்கிப் பண்ணிட்டேனே. அவங்க ஸ்டுடியோல இருந்து தானே எனக்கு கால் வந்துச்சு, அதுவும் அவர்கிட்ட இருந்து எனக்கு கால் வரலையே, உள்ள சவுண்ட் இன்ஜினியர் எனக்கு கால் பண்ணாங்களே இந்த மாதிரின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் பேச சொன்னேனே.
இல்ல ஒருத்தர் ஃபர்ஸ்ட் டைம் அப்ரோச் பண்ணும்போதே தப்பா பேசுறாங்க, இல்ல தப்பா மிஸ்பிஹேவ் பண்றாங்க அப்படின்றது தெரிஞ்சிருச்சுனாலே உடனேவே நம்ம டப்பிங் யூனியன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் இல்லையா?
நான் வந்து அவாய்ட் பண்ணலாம், அந்த ஸ்டுடியோக்கு போக வேணாம்னு நான் டிசைட் பண்ணிட்டேன் சார். அதனால தான் நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணல. நான் போக வேணாம்னு டிசைட் பண்ணிட்டு நான் அதுக்கப்புறம் போகல அந்த ஸ்டுடியோக்கு, நான் ஒர்க்கே கண்டினியூ பண்ணல.
அதுக்கப்புறம் அவர் மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் போறீங்க.
ஆமா, அவர் மன்னிப்பு கேட்டார், என்கிட்ட இருக்கு ப்ரூஃப் இருக்கு எல்லாமே வந்து. மன்னிப்பு கேட்டாரு, சாரின்னு சொன்னாரு, சொல்லியிருக்காரு. நான் கோர்ட்ல சப்மிட் பண்ணியிருக்கேன் எல்லாத்தையும்.
எப்போ இந்த பிரச்சனை நீங்க வந்து 2020ல அட்ரஸ் பண்றீங்க. அதுக்கப்புறம் அங்க வந்து ஒரு ஆக்ஷன்ஸ் எடுக்கல அப்படின்றனால இது கோர்ட்டுக்கு கொண்டு போறீங்க. அது எப்போ நடந்ததுங்க?
சார் ஆக்சுவலி வந்து அவங்க வந்து எனக்கு வந்து மெயில் அனுப்பிச்சிருப்பாங்க. மெயில் மூலியமா நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணேன் சார் டப்பிங் யூனியனுக்கு. கதிரவன் கிட்ட இருந்து எனக்கு ரிப்ளை எதுவுமே வரல. அவர் வந்து அதில் ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருப்பாரு, நாங்கள் தான் அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம், ஃபாலோ பேக் பண்ணிட்டு இருக்கோம் வந்தோம், அந்த பொண்ணு இன்னைக்கு வரலன்னு சொல்லிச்சு, அப்புறம் இன்னொரு டேட் நாங்கள் கொடுத்தோம்னு சொன்னோம். அது பொய். என்கிட்ட மெயில் இருக்கு, நான் காமிக்கிறேன். அது பொய். அவர் வந்து நான் தான் ஜென்டல் ரிமைண்டர் ஜென்டல் ரிமைண்டர்னு சொல்லிட்டு அந்த கம்ப்ளைண்ட் கீழே நான் தான் ஃபாலோ பேக் பண்ணியிருப்பேன். அவங்க கிட்ட இருந்து அப்புறமா கொஞ்சம் நாட்கள் ஒரு கொஞ்சம் டேஸ் கழிச்சு தான் வந்து ரிப்ளை வந்திருக்கு.
அவர்கிட்ட இருந்து எனக்கு. ஓகே, இந்த மாதிரி இன்னைக்கு இது வந்து இது இது சம்திங் எனக்கு அந்த மெயில் நான் கான்வர்சேஷன் காமிக்கிறேன் சொன்னார். அப்புறம் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல இன்னைக்கு என்கொயரி இருக்கு, ஸோ நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அவர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னதாகவும் நான் வரேன்னு சொன்னதாகவும் ஏதோ ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருப்பார். அவர் எனக்கு ஃபோன்லாம் பண்ணல. எனக்கு கால் வந்தது இந்த மேனேஜர் அம்முன்ற கமலவல்லியோ கோமலவல்லியோ யாரோ ஒருத்தவங்க சார், அவங்க டப்பிங் யூனியன் மேனேஜர். அந்த லேடி கிட்ட இருந்தா எனக்கு கால் வந்தது. நான் என்ன சொன்னேன், நான் மெயிலே ரிப்ளை பண்ணுறேன், அட்ரஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன் சார். நான் மெயிலில் ரிப்ளை பண்ணியிருப்பேன். நான் வந்து பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஷாஜியை பற்றி நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். ஷாஜி வந்து கதிரவன் பாலுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு, வாடா போடா அப்படின்ற லெவலில் வந்து பேசியிருப்பார். அவரே ப்ரெஸ் மீட்ல நேற்று வந்து ஷாஜியை பற்றி அவரை போர்ட்ரேட் பண்ணுற, ஐ மீன் அவரை ரெப்ரசென்ட் பண்ணுற போது வாடா போடா வந்தான் போனான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேசியிருப்பாரு சார். ஸோ அப்படி இருக்கிற போது எப்படி நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஆக்ஷன் வரும்?
ஷாஜின்றவர் பொறுப்புல இருக்காரா?
இல்லை சார், போஸ்டிங்கில் இல்லை
ஓகே. எந்த ஒரு பொறுப்புலயும் இல்ல. அப்போ இன்கேஸ் நான் எனக்கு புரிதலுக்காக கேட்குறேங்க. ஒரு பிரச்சனை வெளிய நடக்குது. டப்பிங் யூனியன் பொறுப்பு தான். நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணா அவங்க அத கேட்கணும்னு. அத தாண்டி இண்டிவிஜுவலாவே ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? இப்ப நம்ம ஒரு வொர்க் அட்மாஸ்பியருக்கு போறோம். இல்ல நம்ம வெளிய எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறோம். அங்க நமக்கு ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா, டைரக்ட்டா அத நம்ம கம்ப்ளைண்ட் எங்க சம்மந்தப்பட்ட சர்க்கிளோ அங்கல்ல நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணணும் இல்லையா?
சார். ஆக்சுவலி இவங்க ரூல் எப்படின்னா வந்து நாங்கள் ஏதாச்சும் யூனியனுக்குள்ளே வந்து பிரச்சனை நடந்தது, ஆமாம் ஃபஸ்ட்டு கன்வே பண்ணணும் சார்.
டப்பிங் யூனியனுக்கு ஃபர்ஸ்ட்டு கன்வே பண்ணணும்.
டப்பிங் யூனியன் கன்வே பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஆக்ஷன் எடுக்கலாம். ஃபெப்சி இதுக்கெல்லாம் தலைமை வந்து செயலகம் வந்து ஃபெப்சி, அதுக்கு கீழே தான் அந்த 24 கிராஃப்ட்டும் வந்து இயங்குது சார். ஸோ நான் ஃபெப்சிக்கும் சிசி போட்டிருக்கேன் சார். லாஸ்ட்டாக இவங்க ஆக்ஷன் எடுக்கலன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்தும் எனக்கு எந்த மெயிலும் வரல சார். ஸோ இப்போ நான் டேரெக்டாக வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து போக முடியாது. ஸோ நான் இவங்களை அப்ரோச் பண்ணிட்டு இவங்க ஆக்ஷன் எடுக்கலனா தான் போலீஸ் ஸ்டேஷன் போக முடியாது.
இல்ல போக்கூடாதுன்றது ஏதாவது ரூல் இருக்கா?
ஆமாம், அவங்க பைலா ஏதாச்சும் போட்டு வச்சிருப்பாங்க சார், இந்த மாதிரி எங்களை அணுகிட்டு தான் வந்து நீங்கள் ஃபர்தராக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
சார் அவங்க எனக்கு ஃபோனில் சொன்னது தான் சார். எனக்கு வந்து நீங்கள் வந்து Legal-ஆ போனீங்கன்னா உங்க மேலே நான் Terminate பண்ணுவேன்னு சொன்னாங்க சார்.
ஓகே.
ஓகே, அப்படின்னு இருக்கிற போது ஆமாம் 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 ஆமாம்
ஸோ யூனியன் நம்ம மேல வந்து ஆக்ஷன் எடுப்பாங்கன்றனால, அத ஸ்கிப் பண்ணிட்டு யூனியன்லயே நம்ம ஃபர்ஸ்ட்டு அப்ரோச் பண்ணலான்றது தான். ஓகே. அங்க போய் நியாயம் கிடைக்கலன்னு தான் நீங்க அது கோர்ட்டுக்கு போறீங்க.
ஆமாம் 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 சார்,
ஓகே. உங்களுக்கு அங்க நண்பர்கள்லாம் இருக்காங்களா?
இருக்காங்க சார்.
இந்த பிரச்சனை உங்களுக்கு மட்டும் தானா? இல்ல மத்தவங்களுக்கும் இந்த மாரியான பிரச்சனைகள் உண்டா?
சார் நிறைய பேருக்கு பிரச்சனை நடக்குது சார் டப்பிங் யூனியனில், எஸ்பெஷலி ஃபீமேல் டப்பிங் ஆர்டிஸ்ட்டுக்கு இந்த மாதிரிலாம் செக்ஸ் டார்ச்சர்லாம் இருக்குது சார். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கலாம் சொல்கிறாங்க சார். நான் எல்லாரையும் தப்பு சொல்ல, இந்த மாதிரி நடக்குது, இருக்காங்க. ஆனால் என்ன எங்கள் யூனியன் ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு நான் சொல்கிறேன் சார். ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். ஒரு சவுண்ட் இன்ஜினியர் சார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல் டப்பிங் ஆர்டிஸ்ட் ஸ்டுடியோக்கு டப்பிங்காக போகிறாங்க சார். அவருக்கு அவங்க கிட்ட வந்து பிட்டு வீடியோ காமிச்சிருப்பாரு சார், அனுப்பியிருப்பார் சார். அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா யூனியனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க சார். அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு வந்து அந்த சவுண்ட் இன்ஜினியர் பேர் சொல்ல வேணாமே, வேணாம் சார்.
இத அனுப்புனது யாரு? ஓகே. சரி.
ஓகே, ஏன்னா அவங்க ஒய்ஃப் ரொம்ப நல்லவங்க, அதனால வேணாம். அவங்க அந்த சவுண்ட் இன்ஜினியரோட ஒய்ஃபும் டப்பிங் ஆர்டிஸ்ட்.
இல்ல அவங்க ஒய்ஃப் நல்லவங்கன்றனால அவர நீங்க சரி.
இல்லை பேர் சொல்ல வேணாமே சார், வேணாம். ஓகே, அவங்களோட ஒய்ஃப் வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட் சார். அவங்க அந்த பொண்ணோட அப்பா வந்து ராதாரவிக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸோ க்ளோஸ் ஃப்ரெண்டுனால அந்த பொண்ணோட அப்பா என்ன பண்ணுறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி ரொம்ப கெஞ்சி கேட்டிருக்காங்க ராதாரவி கிட்ட வந்து. அப்போ ராதாரவி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா, இந்த மாதிரி அவர் அதான் அந்த சவுண்ட் இன்ஜினியர் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காரு, டிப்ரெஷன்ல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் தெரியாம இந்த மாதிரி அமைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ராதாரவி வந்து சொல்லி முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இப்ப பாத்தீங்கன்னா அந்த சவுண்ட் இன்ஜினியர் அந்த ஸ்டுடியோல ஒர்க் பண்றாரு. யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்க அந்த ஸ்டுடியோல ஒர்க் பண்ணல. எங்க சங்கம் ரெக்கமெண்ட் பண்ணுது சார் அந்த சவுண்ட் இன்ஜினியருக்கு, இவங்களுக்கு வாழ்வாதாரம் இருக்கு, இவங்களுக்கு ஃபேமிலி இருக்கு, இவங்களை இந்த மாதிரி ஒதுக்கிறாதீங்க, இந்த மாதிரி வந்து கார்னர் பண்ணாதீங்கன்னு சொல்லி எங்க சங்கம் ரெக்கமெண்ட் பண்ணுது சார். அப்ப அந்த டப்பிங் ஆர்டிஸ்ட் என்ன சார் பாவம் பண்ணாங்க? ஃபீமேல் டப்பிங் ஆர்டிஸ்ட் இதான் சார் நடக்குது.
நீங்க வாய்ஸ் ரைஸ் பண்ணும்போது உங்க கூட யாரெல்லாம் இருந்தாங்க சப்போர்ட்டுக்குன்னு கேட்குறேன்.
சார். நான் ராமராஜ்யம் டீம்னு சொல்லிட்டு ஒரு டீம் இருக்கு சார். அந்த டீம் பார்த்தீங்கன்னா உண்மைக்கு குரல் கொடுக்கும் அணி சார். அந்த டீம்ல நானும் இருக்கேன் சார். நானும் இல்லை, நிறைய லெஜெண்டரி டப்பிங் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. Actor Nassar sir, actress Rohini ma'am, Dasarathi sir, அவங்க ஆக்டர் பிளஸ் டப்பிங் ஆர்டிஸ்ட்டும் கூட. அப்புறம் ஆக்டர் முரளிகுமார் சார், அவரும் ஆக்டர் பிளஸ் டப்பிங் ஆர்டிஸ்ட். மதியானா, ஜேம்ஸ், சுமதி, கண்ணன் எல்லாருமே Terminate பண்ணிட்டாங்க சார். எல்லாரும் அந்த டீம்ல இருக்கும். பட் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் Terminate பண்ணல இன்னும். நாசர் சாரையும் ரோஹிணி மேம், அப்புறம் ஒரு 2-3 பேர் வயசானவங்க இருக்காங்க சார். மற்ற எல்லாருமே Terminate பண்ணிட்டாங்க.
இப்போ உங்க சைடுல நீங்க அவங்க ஒரு டீமா இருக்கீங்க அப்படிங்கும்போது அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க?
சின்மயும் வந்து ராமராஜ்யம் டீம்ல இருக்காங்க சார். அவங்களையும் Terminate பண்ணிட்டாங்க. யாராச்சும் கேள்வி கேட்டா அவங்க Terminate பண்ணிடுவாங்க. என்ன சொல்லுவாங்க? யூனியனுக்கு அகேன்ஸ்டா கேள்வி கேட்கறாங்க சார். யூனியனுக்கு அகேன்ஸ்டா யாரும் கேள்வி கேட்கல. நான் திரும்பவும் சொல்றேன், நேற்று பிரஸ் மீட்ல யூனியனுக்கு அகேன்ஸ்டா கேள்வி கேட்டாருன்னு கதிரவன் சொல்றார். அவருக்கு நான் உரைக்கிற மாதிரி சொல்றேன், யூனியனுக்கு அகேன்ஸ்டா யாரும் கேள்வி கேட்கல. யூனியன் பொதுவானது, எல்லாருக்கும் பொதுவானது. ஸோ அவர் போஸ்டிங்ல இருக்காரு, நாங்க போஸ்டிங்ல இல்ல. எங்களுக்கு சில குவாரிஸ்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னா நாங்க கேட்க தான் செய்வோம். அவர் பீயிங் எ செக்ரட்டரி போஸ்டிங்ல இருக்கிறார், எங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி தான் ஆகணும், கரெக்ட்டுங்களா? அண்ட் ஒன் மோர் திங், எந்த கொஸ்டின் கேட்கல, நாங்கள் கொஸ்டின் கேட்டால் நாங்கள் ரிப்ளை பண்ணாமலாம் இருந்தது இல்லைன்னு என்கிட்ட நிறைய மெயில்ஸ் இருக்கு. நான் not only me, எல்லாரும் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க மெயில்ஸ்லாம் என்கிட்ட இல்லை, நான் அனுப்பிச்ச மெயில் என்கிட்ட இருக்குது. நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன், என்ன ரிப்ளை பண்ணிருப்பாருன்னு சொல்லிட்டு நீங்க பாருங்க.
அவங்க கிட்ட பேசுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்துச்சு.
லெஜெண்டரி ஆர்டிஸ்ட்னா யாரை கேட்குறீங்க சார்?
நாசர் சாரா இருக்கலாம், ரோஹிணி மேமா இருக்கலாம்.
நாசர் சார் வந்து ஆமாம் சார் கேட்டாங்க, அவருக்கு தெரியும் இந்த மாதிரி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி our out of ஸ்டேஷன்ல இருக்காரு சார். ரோகிணி மேம் வந்து ஆல்ரெடி ஒரு கண்டனம் தெரிவிச்சாங்க சார். ஒரு ஜென்ரல் பாடி மீட்டிங்ல வந்து ராதாரவி வந்து சுமதின்றவங்களை வந்து ரொம்ப அசிங்கமா வந்து பேசியிருப்பாரு சார். சுமதியா நான் வந்து அதை கைப்பிடிச்சி இழுத்தனாமா, என் பொண்டாட்டி காரி துப்புறான், அந்த வீடியோ கூட என்கிட்ட இருக்கு சார். அவர் அந்த மாதிரி ஓப்பன் ஸ்டேஜ்ல ஓப்பன் ஆடிட்டோரியம்ல ஒரு 600-700 பேர் இருக்கிற மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஆடிட்டோரியம்ல அவர் அந்த மாதிரி சொல்லியிருப்பார் சார். அப்பயே வந்து ஆக்ட்ரஸ் ரோகிணி மேடம் கண்டனம் தெரிவிச்சாங்க சார், நீங்க பண்றது தப்பு, இந்த மாதிரி வந்து ஒரு பொது இடத்துல ஒரு பப்ளிக் மீட்டிங்ல இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
இப்போ உங்களுடைய கோரிக்கை அப்படின்றது என்ன? இல்ல கிளைம்ன்றது என்ன? இப்போ dubbing Union கிட்ட இருந்து எனக்கு வேண்டியது அப்படின்றது என்ன?
சார் எனக்கு கிளைமு என்னோட ப்ரையர் இதான் சார், நான் லாஸ்ட்டாக இருக்கணும். இனிமேல் எந்த ஒரு பொண்ணுக்கும் இந்த மாதிரி நடக்கக்கூடாது. ஏன்னா அடுத்த ஒரு இது வந்து ஒரு அன்ஹெல்த்தியான ஒரு இது போயிட்டுருக்கு சார், ஸ்ட்ரக்சர் போயிட்டுருக்கு சார். இதுக்கப்புறம் வந்து எந்த பொண்ணும் கஷ்டப்படக்கூடாது, ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கணும் சார் எங்களோட ஜென்ரேஷனுக்கு அப்புறம். ஸோ அதுதான் நான் எதிர்பார்க்குறேன்.
ஸ்ட்ரக்சர் மீன்ஸ் உமன் சேஃப்டிக்கான ஒரு கமிட்டி இருக்கணும் அந்த மாதிரி.
யா சார்.
இப்போ கமிட்டி இல்லை.
கமிட்டி இல்லை சார். ஆக்சுவலி வந்து அவங்க வந்து உமன்ஸ் வெல்ஃபேர்னு சொல்லிட்டு சம்திங் ஏதோ நேற்று தான் ப்ரெஸ் மீட்ல சொன்னார் சார்.
இல்லை இருக்கா இல்லையா? இல்லை இருந்தும் ஃபங்க்ஷன் ஆகாமல் இருக்கா?
எங்களோட ஜென்ரல் பாடி மீட்டிங்லையும் நாங்கள் பேசியிருக்கோம் அப்படின்னு கதிரவன் வந்து சொல்லியிருப்பாரு sir. Actually as per the trade union ஆக்டின் படி ஐசிசி கமிட்டி வைக்கணும் சார். விசாகா கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணணும் சார். இவங்க அதெல்லாம் எதுவுமே பண்ணல. ரூல் அதுதான் சார். இவங்க ஏதோ welfare something whatever women's commission
இல்லை இருக்கா?
அது ஓகே.
அப்படின்னு சொல்றாரு சார். அவரு சொல்லியிருக்காரு. பட் அந்த மாதிரி சர்க்குலர் யாருக்கும் வரல, இந்த மாதிரி இவங்க இவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு சார்.
நீங்க ஜாயின் பண்ணதுலேருந்து அந்த மாரி இது இருக்கு அப்படின்றது.
சர்க்குலர் எதுவுமே வரல சார்.
ஓகே.
ஏன்னா வந்து இப்போ ஸ்டேஜ்ல சொன்னா கூட அவங்க என்ன பண்ணணும், சர்க்குலர் அனுப்பணும்ல சார். இவங்க இவங்க இருக்காங்க, இவங்களோட ஃபோன் நம்பர், மெயில் ஐடின்னு சொல்லிட்டு.
ம்.
இப்போ யாருக்காச்சும் உமன், இப்போ என்னையே எடுத்துக்கோங்க, ஷாஜி மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அப்படின்ற போது நான் வந்து அந்த பர்டிகுலர் பர்சன் யார் இருக்காங்க அவங்களுக்கு நான் கால் பண்ணி சொல்லுவேன் இல்லையா? அப்போ அது வெளியே வராதுல்ல அந்த நியூஸ் வந்து. அவங்களுக்குள்ள ரிவீல் பண்ணிட்டு என்ன ஏதுன்னு ரிவீல் பண்ண மாட்டாங்கல்ல, சாரி, அவங்களுக்குள்ள பேசிட்டு ஒரு இது வரும்ல சார். இப்போ இவங்கள தானே சார் நான் அப்ரோச் பண்ற மாதிரி இருக்கும். ஈவன் அந்த கமிட்டி இருந்தும் என்ன யூஸ் தான் நான் கேட்கறேன், என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு என்னோட கொஸ்டின்.
வேற என்னென்ன கிளைம்ஸ் இருக்குங்க?
கிளைம்ஸ் வந்து 10% பிடிக்கிறாங்க சார். டப்பிங் யூனியன்ல ஏன் சார் நாங்கள் டப்பிங் யூனியன் மட்டும் என்ன சார் மெம்பர்ஸ் வந்து பாவப்பட்டவங்களா சார்? மற்ற யூனியன்லாம் எதுவுமே இல்லை சார். டைரக்ஷன் யூனியன்ல வந்து டேரக்டர் சங்கர் சார் வந்து அவரோட காசை வந்து ப்ரொடியூசர்கிட்ட இருந்து வாங்கி டைரக்ஷன் யூனியன்ல கொடுத்துட்டா சார் போறாரு. டேரக்டர் மணிரத்னம் சார் வந்து கொடுத்துட்டா சார் போறாரு.
இல்ல, டப்பிங் யூனியன்ல மட்டும் தான் இந்த 10% புடிக்கிறது இருக்கு.
ஆமா ஆமா சார். நீங்க ஏஆர் ரகுமான் சார் வந்து மியூசிக் யூனியன்ல அவரோட காசை கொடுத்துட்டா சார் போறாரு. நடிகர் ராதாரவி அவரோட காசை நடிகர் சங்கத்துல கொடுத்துட்டு போவாரா சார் 10% புடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு? டப்பிங் யூனியன் மெம்பர்ஸ் மட்டும் என்ன பாவம் பண்ணோம் சார் நாங்க? எங்களுக்கு தெரியல சார் இன்னும் அதுக்கு. அதுவும் இல்லாம தமிழ் பேசுறவங்களுக்கு மட்டும்தான் அது 10%. மற்ற லாங்குவேஜ் வந்து மலையாளம், தெலுங்கு இவங்கெல்லாம் பேசுறவங்களுக்கு மட்டும் இல்ல. தமிழியன்ஸ் மட்டும் என்ன பாவம் பண்ணாங்க சார்?
இல்ல 10%னா எனக்கு கொஞ்சம் அத கிளாரிஃபை பண்ணுங்களேன். இப்ப நீங்க ஒரு டப்பிங்க்கு போறீங்க. அங்க பேசுறீங்க. அங்க ஒரு பேமெண்ட் வருது. அதுல 10% எப்ப நீங்க டப்பிங் பேசினாலும்.
ஆமா சார். இப்போ ஆமா சார். அது வந்து நெறைய கைண்ட் ஆஃப் வாய்ஸஸ் இருக்கு sir. Crowd voice, bit voice, character voice, lead voice, அதுக்கப்புறமா வந்து ஹீரோயினுக்கு பேசுறவங்க அந்த மாரி இருக்கு. அப்புறம் ஃபைட் வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு சார். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் பேசுறாங்க, சின்மயி பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க சார். ஒரு ஹீரோயினுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க ஒரு 1,00,000 வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு படத்துக்கு. அப்போ 10% வந்து அவங்க யூனியனுக்கு கட்டி ஆகணும் சார். அப்போ 1,00,000 வாங்குறாங்கன்னா 10,000 ரூபாய் யூனியன் எடுத்துக்கிறாங்க இல்லையா? அப்போ எத்தனை படம் அவங்க பேசுவாங்க, எத்தனை 10% அவங்கன்னு இல்லை, எல்லாரையுமே சொல்றேன். இப்போ நானா இருக்கட்டும், சுமதியா இருக்கட்டும், எல்லாருமே. அப்ப எத்தனை 10% அவங்க யூனியனுக்கு கொடுப்பாங்க? அப்ப எவ்வளோ அமௌண்ட் வந்து யூனியனுக்குள்ள வந்துட்டு இருக்கு?
இன்னொரு கேள்விங்க. இப்போ நீங்க சொல்ற மாரி நம்ம டப்பிங் யூனியன்ல பதிவு பண்ணிட்டோம். ஒரு 10 ஸ்டுடியோ இருக்குன்னா, அந்த 10 ஸ்டுடியோவுக்கும் நம்ம ஆக்சஸ் பண்றோம். நம்ம போறோம் வரோம்ன்னு. ஒரு ஒரு தடவையும் நான் டப்பிங் போம்போது வந்து இங்க ரிப்போர்ட் பண்ணணுமா?
இல்ல சார். படம் வந்து எப்படி இயங்கும்னா, இன்சார்ஜஸ் இருப்பாங்க சார். உள்ள வந்து ஒரு 10, 15 இன்சார்ஜஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து படம் வந்து அவங்க தான் ப்ரொடியூசர் கிட்ட இருந்து வாங்கிட்டு இன்சார்ஜ் மாதிரி பண்ணுவாங்க சார். ஸோ அந்த பர்டிகுலர் இன்சார்ஜ் ஃபார் எக்ஸாம்பிள் என்ன கூப்பிடுறாங்க, நான் என்னோட வாய்ஸ் ஓகே ஆயிடுச்சுன்னா நான் பேசுறேன் ஹீரோயினுக்கு அப்படின்னாக்கா, அவங்க வந்து யூனியன்ல அந்த ப்ரொடியூசர்ட்ட இருந்து காசு வாங்கிட்டு வந்து யூனியன்ல கட்டுவாங்க. எய்தர் செக்காவோ இல்ல கேஷாவோ what ever அந்த மாதிரி ப்ராசஸிங் போகும் சார். அப்புறம் எங்களுக்கு வந்து யூனியன்ல இருந்து கால் வரும் சார், பேமெண்ட் வந்துடுச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் படத்துக்கு ஃபுல்லா இதுதான் ப்ராசஸ் சார்.
ஓகே.
ஆனா மூவிக்கு மட்டும் இந்த ப்ராசஸ் சார்.
மூவிக்கு மட்டும் இந்த ப்ராசஸ்.
ஆனா ஆமா, ஆமா.
பேமெண்ட் வந்து யூனியனுக்குள்ள வந்து தான் வெளிய வரும்.
அண்ட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா சீரியல் வந்து நான் இருந்த வரைக்கும் இப்ப வரைக்கும் நேத்து இந்த மந்த் வரைக்கும் பாத்தீங்கன்னா யூனியனுக்குள்ள வரல சார். நவம்பர் மந்த்ல இருந்து யூனியனுக்குள்ள சின்னத்திரை அதையும் அந்த சீரியல் எல்லாமே வந்து டப்பிங் யூனியன்ல வந்து தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
இப்போ வரைக்கும் அப்படி இல்ல.
இப்ப வரைக்கும் அப்படி இல்ல.
இப்போ நீங்க வந்து ஒரு சீரியலுக்கு போய் வாய்ஸ் குடுத்தா, அதுல வர அமௌண்ட் நீங்க ஃபுல்லா எடுத்துக்கலாம்.
இப்ப நான் மெம்பர் இல்லைல்ல சார். ஸோ ஆமா ஆமா
இல்ல கேட்கிறேன். ஒரு மெம்பரா இருக்கோம் அப்படின்னா, இப்போ நான் சீரியலுக்கு வாய்ஸ் கொடுக்குறேன்னா அதில் எனக்கு பேமெண்ட் வருதுன்னா அதை நான் வாங்கிக்கலாம் டைரெக்டாக.
டைரக்ட்டா வாங்க முடியாது. டைரக்ட்டா தான் வாங்கிட்டு இருந்தோம் சார். இப்போ வந்து இப்போ வரைக்கும்.
அது நான் கேட்குறேன்.
ஆமா. இனிமே ஃபியூச்சர்ல வந்து எப்படின்னா, நவம்பருக்கு அப்புறமா அவங்க வந்து டப்பிங் யூனியன்ல போயிட்டு சம் அமௌண்ட், சம் பெர்சன்டேஜ் வந்து குடுத்துட்டு அப்படி தான் வாங்கணுன்ற மாரி ரூல் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி எலக்ஷன் வருது சார். டிசம்பர்லயோ, ஜனவரிலயோ. அதனால தான் அவங்க இப்ப இத இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க.
தேங்க்யூங்க. நிறைய விஷயம் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க. டப்பிங் யூனியனில் என்ன நடக்குது அப்படின்னு வெளிப்படையாக நிறைய விஷயங்களை டப்பிங் யூனியன்லேருந்து ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு முன்னாடியும் நம்ம உங்களோட இன்டர்வியூ நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம் கலாட்டாவில். அண்ட் ப்ரெஸ் மீட்டும் வந்தது. அதுக்கப்புறமும் நம்ம இப்போ பதிவு பண்ணோம். திரும்பவும் டப்பிங் யூனியனை நம்ம அப்ரோச் பண்ணுவோம். ஸோ ஏன்னா உங்கள் சைடில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, டப்பிங் யூனியன் சைடில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்டையும் பேசுவோம், என்ன நடக்குதுன்னு நீங்கள் சொன்ன கேள்விகளை அவங்கக்கிட்ட முன்வைக்கலாம். அவங்க பதில் தந்தால் நிச்சயமாக அதையும் நாங்கள்
அவர் வந்து நேத்து பிரஸ் ரிலீஸ் குடுக்குறபோது பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருப்பாரு சார். இந்த மாரி ஒரு தியரி இருக்கு. அந்த தியரியின் படி வந்து பொய்ய வந்து உண்மையோட சேர்ந்து கலந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு சார். ஆக்சுவலி அது நாங்க பண்ணல சார் யாருமே. நானும் பண்ணல சார். அவர் தான் வந்து அந்த மாரி பேசிட்டு இருக்காரு. பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு என்கிட்ட எல்லா ப்ரூஃப் எவிடன்ஸ் இருக்கு சார். அவங்க டிபேட் வரதுனா கூட நாங்க ரெடி சார். அதையும் நீங்க அத கன்வே பண்ணிடுங்க சார்.
அதையும் நாங்கள் ஓகே கட்டாயமாக அதையும் நாங்கள் கேட்குறோம். அப்படி வாய்ப்பு இருந்தால் ஒரு விவாதமாகவே அதை மாற்றலாம்.
கண்டிப்பா சார்.
நன்றி.
Thank you sir.
Dubbing யூனியனோட secretary mister கதிரவனுக்கு நம்ம கேட்டு பார்ப்போம். ஏன்னா அவங்க ப்ரெஸ்ஸில் நேற்று அட்ரஸ் பண்ணியிருக்காங்க.
ஹலோ,
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் நாங்கள் இந்த கலாட்டா மீடியாவிலேருந்து பேசுகிறோங்க.
சொல்லுங்க.
சார் இப்போது நீங்கள் அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு அப்புறம் திரும்பவும் சங்கீதா அவங்க வந்து பேசியிருந்தாங்க நிறைய விஷயங்கள்லாம்.
அவங்க பேசிட்டு இருப்பாங்க சார்.
ஸோ இப்போ நீங்கள் சொன்ன அடிப்படையில் இப்போ நம்ம பேசியிருந்தோம் இல்லையா அவங்கக்கிட்ட, அவங்க சில விஷயங்கள் சொல்கிறாங்க. இதை பற்றி நேரடியாக நாங்கள் பேசுகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் டீமில் கலந்து பேசிட்டு நாங்கள் பேசுறதுக்கு தயாராக இருக்கோம். ஆனால் எப்போன்றது நாங்கள் சொல்கிறோன்றது இருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன உடனே அவங்க தரப்புறதையும் நம்ம போடுறதா இருக்கும், நம்ம அதை போடுவோம்.
கண்டிப்பா sir. And one more thing அவர் சொன்னாரு. இந்த பொண்ணு யாரு டப்பிங் யூனியன பத்தி பேசுறதுக்கு அப்படின்னு சொன்னாரு. பிளஸ் வந்து அது நாங்க எங்க மெம்பர்ஸ்குள்ள தான் நாங்க பேசுவோம் அப்படின்னு சொன்னாரு. அப்ப மெம்பர்ஸ்குள்ள பேசினானா எதுக்கு சார் பிரஸ் மீட் வச்சு பப்ளிக்கா வந்து பேசியிருக்காரு இல்லையா? அப்போ அது ட்ரேட் யூனியன் ஆக்டின் படி தானே வருது. ட்ரேட் யூனியன் ஆக்ட்னா என்னன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே. அப்ப பப்ளிக் நான் யாரு? நாங்கெல்லாம் பப்ளிக் தானே, நீங்களும் பப்ளிக் தானே. அப்ப பேசலாமே. அதுல எதுவும் தப்பு இல்லையே. இதையும் நான் கன்வே பண்ணிடுறேன் சார்.
இப்போ டப்பிங் யூனியனில் கதிரவன் பாலு செக்ரட்டரி அவர்கிட்டையும் நம்ம பேசியிருந்தோம். அவங்க எங்கள் டீமோட சேர்ந்து, ஏன்னா எங்களுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது, அதில் நாங்கள் பேசிட்டு சொல்கிறோன்றதுனால அவங்க சைடில் என்ன இருக்குது, ஏன் அவங்க எப்படி பேசுகிறாங்கன்றதை அவங்களும் நாங்கள் விளக்குறதுக்கு தயாராக இருக்கோம். பட் அது பேசிட்டு சொல்கிறோன்னு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய சைடில் அவங்க பேசுகிற விஷயங்களையும் கூடிய விரைவில் நம்ம பதிவு செய்யலாம். பார்க்கலாம் மேடம். நீங்கள் வச்சுருந்த கேள்விகளை நாங்கள் அவங்கக்கிட்ட முன் வைக்கிறோம். அவங்கக்கிட்ட இருந்து என்ன பதில் வருதுன்றதை நம்ம பார்ப்போம்.
Sure sir.
நன்றி நன்றி.
Thank you sir.
Applause entertainment presents Mari Selvaraj இயக்கத்தில் துருவின் பைசன் அக்டோபர் 17 முதல்.